ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குட்டி Minivlog தான் பார்க்க போகிறோம். ஸோ வெள்ளிக்கிழமை முருகருக்கு கல்யாண நாள்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவரை பார்க்கறதுக்காக நாங்கள் போயிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டாக மொத்தம் 3 கோயிலுக்கு போயிருந்தோம். ஃபஸ்ட்டு கோயிலில் பார்த்தீங்கன்னா பெருமாள் இருந்தார். பெருமாளை கும்பிட்டு முன்னாடி முருகர் சிங்கிள் ஒய்ஃபோடு இருந்து தரிசனம் பண்ணார். ரெண்டாவது கோயிலுக்கு போயிருந்தோம். 2 ஒய்ஃபோடு சேர்த்து தரிசனம் நாங்கள் பண்ணிட்டோம். ஸோ அந்த கோயில் சூப்பராக இருந்துச்சு. அந்த நாகம் சிலை வந்து அப்படியே தத்ரூபமாக ரியாலிட்டியாக இருந்துச்சு பக்கத்தில் பார்க்கும்போது. ஸோ நானும் அவரு சாமி கும்பிட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு வந்துட்டோம். 2 கோயிலுக்கு போகக்கூடாது, 3 கோயிலுக்கு போகணுன்னுலாம் சொன்னார். ஸோ அதனால் எல்லா கோயிலுக்கும் நாங்கள் போயிட்டு வந்தோம். 3 கோயிலுக்குமே போயிட்டு வந்துட்டோம். ஸோ வெளியே வந்தால் தான் ரிலாக்ஸேஷன் இருக்குது. வீட்டில் இருக்கிற கம்யூனிகேஷனை விட வெளியே வந்தோம்னா அது ஒரு மாதிரி நல்லா இருக்குது. 2 பேர்த்தோட அன்பு வந்து அது புரிதெல்லாம் தெரியுது. வீட்டில் இருந்தால் அது இதுன்னு ஆயிரத்தெட்டு பிரச்சனை வர்றதுக்கு வெளியே வந்து இந்த மாதிரி ரிலாக்ஸ் ஆயிடலாம். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சாமி கும்பிடுவார். நம்ம சட்டு சட்டுன்னு சாமி கும்பிட்டு வெளியே வந்துடுவோம். 9 நவகிரகங்களும் என்னென்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் எழுதியிருந்தார். ஸோ அதை அவர் சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தார். ஸோ அதையும் நாங்கள் பார்த்துட்டு சூப்பராக இருந்துச்சு இந்த கோயிலுமே. நான் நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக இந்த கோயிலோட ஃபுல்லோட வியூ உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம். போகும்போது பானிபூரி சாப்பிட்டு போகலாமான்னாரு, வேணான்னு சொன்னார். அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா சடனாக நிறுத்தி சரி காளான் சாப்பிட்லான்னு போனோம். சூடாக இருந்துச்சு. ஸோ சூப்பராக இந்த டே போச்சுங்க. உங்களுக்கு இந்த டே எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.